பாரதி வாங்க.
ம்.
Madam madam madam. ஓ
வா பாராம், வா பாரதி.
மேடம், வினிதா எங்க?
ரூம்ல தான் இருக்கா. பாரதி, அவ மனசை எப்படியாவது மாத்திடுமா. எனக்கு அவளை நினைச்சாலே திக்கு திக்குங்குது. நீ வந்துட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு தூக்கமே வரல பாரதி.
நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிம்மா,
இருங்க, அவகிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ம்
உட்காருப்பா.
ஆ.
வினிதா,
அக்கா வாங்க, எப்படி இருக்கீங்க? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
நாம மீட் பண்ண வேண்டிய அவசியம் வந்தா வந்துதானே ஆகணும்.
அப்படியா? நானே பார்க்கணும்னு நினைச்சேன். நீங்க சொன்னதுதான்க்கா சரி. என்னோட காதல் உண்மையான காதல்கா, ஜெயிச்சிருச்சு. கதிர் சாரே I love யூன்னு சொல்லிட்டாரு. என்னோட காதல் உண்மையான காதல்னு எனக்கே புரிஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் நீங்க தான்க்கா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
வினிதா, கதிர் சாருக்கும் உனக்குமான காதல் உண்மையான புனிதமான காதல்னா, இதுக்கு முன்னால நீ ஒருத்தர் காதலிச்சியே, அது உண்மையான காதல் இல்லையா? பொய்யா? என்ன சைலண்ட் ஆயிட்ட? அப்போ அது உண்மையான காதலா இல்லையா?
அக்கா ப்ளீஸ், அவனை பத்தி பேச வேணாம். அவன் ஒரு ஃப்ராடுக்கா, அவன் நல்லவனே இல்ல.
அப்படியா? உங்களுக்குள்ள என்னாச்சு? ஏன் பிரிஞ்சிங்க?
நான் எங்க பிரிஞ்சேன்? அவன் தான் அந்த ஃப்ராடு தான் என்னை ஏமாத்திட்டு போயிட்டான். அவனை பத்தி இப்ப எதுக்குக்கா பேசுறீங்க? I hate him. அக்கா ப்ளீஸ், தயவு செஞ்சு கேட்கறேன், அவனை பத்தி பேசாதீங்க.
சரி, அவனை விடு. அவன் பொய்யாவே இருக்கட்டும், பொய்யாவே காதலிச்சதாவே இருக்கட்டும்.
நீ உண்மையா காதலிச்சியா இல்லையா?
ஏன்க்கா ஏன் அப்படி கேக்குறீங்க? நான் அவனை உண்மையாதான் காதலிச்சேன். ஏன் காதல் உண்மையானது? நான் அவனை உண்மையாதான் காதலிச்சேன். நான் உண்மையாதான் காதலிச்சேன். நான் அவனை உண்மையாதான் காதலிச்சேன். என் காதல் ட்ரூக்கா.
சரி, நீ உண்மையா காதலிச்சேன்னு சொல்ற, நான் எப்படி நம்புறது?
ஏன்க்கா அப்படி சொல்றீங்க? என்ன நம்ப மாட்டீங்களா? சொல்லுங்கக்கா, ஏன் என்ன நம்ப மாட்டீங்க? ஒரு நிமிஷம் இருங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே அவன் எனக்கு வாங்கி கொடுத்ததுதான். இத பாருங்க, இதெல்லாம் அவன் தான் வாங்கி கொடுத்தான். இந்த வாட்ச் எனக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிஃப்ட் பண்ணது. இது செகண்ட் கிஃப்ட். இது பாருங்க, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், உடனே வேணும்னு சொன்ன அவனே வந்து வாங்கி கொடுத்தான். இது கூட இப்படி எல்லாமே அவன் தான் எனக்காக பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தான். இது பாருங்க, அது மேல ஒட்டின ஸ்டிக்கர் கூட நான் எடுத்து போடாம வச்சிருக்கேன். இங்க பாருங்கக்கா, அவன் கொடுத்த கிஃப்ட் எல்லாம் இன்னும் நான் பத்திரமா வச்சிருக்கேன். ஆனா அவன் தான் அந்த ஃப்ராட் தான் இல்ல, அவன் தான் என் கூட இல்ல, போயிட்டான். என்னை விட்டுட்டு ஒரே அடியா போயிட்டான்.
ஏன் போயிட்டான்? அதுக்கு காரணம் அவன் மட்டும்தானா? நீ காரணம் இல்லையா?
அவன் தான்க்கா காரணம், அவன் மட்டும் தான் காரணம். நான் அவனை எப்படி எல்லாம் காதலிச்ச தெரியுமா? அவனுக்காக நான் எவ்வளவு டைம் ஃபீல் பண்ணி அழுதுருக்கேன் தெரியுமா? எங்க அம்மா கிட்ட அவனுக்காக எவ்வளவு அடி வாங்கியிருக்கேன் தெரியுமா? எல்லாமே வேஸ்ட். ஃப்ராடு பையன் என்னை விட்டுட்டு போயிட்டான். அவன் போனா போட்டும், எனக்கு என்ன? அவன் போனா நான் காதல தோத்து போயிடுவேனா? எனக்கு யாருமே இல்லையா? ஏன் யாரும் இல்ல? அவனுக்கு போட்டியா காதலிச்சல்ல, கதிர் சார காதலிச்சு கல்யாணம் பண்ணி அவனை தேடி கண்டுபிடிச்சி அவன் முன்னாடி போய் நிப்பல்ல. பாருடா டேய் சிவா, பாருடா. நீ இல்லனா என்னடா? பார்த்தல, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நீ இல்லனா என்னடா? எனக்கு எப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு பாருடான்னு சொல்லுவேன். டேய் சிவா, உன்னை நான் பழி வாங்குவேன், விட மாட்டேன். நான் ஜெயிப்பேன், ஜெயிப்பேன். இல்ல இல்ல, நான் ஜெயிச்சிட்டேன்.
அக்கா, அவனை நான் பழி வாங்குவேன். அவன் இல்லாட்டி எனக்குன்னு கதிர் சார் இருக்காருல்ல, காதல பத்தி அவர்கிட்ட பாட கத்துக்கணும் அந்த ஃப்ராடு சிவா. ஒவ்வொரு டயலாக்கும் கதிர் சார் சொல்லும் போது எப்படி இருக்கும் தெரியுமா? அத கேட்கும் போது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா கண்ணுல தண்ணி வந்துடும். காதல பத்தியும் காதல்ல தோத்த வலிய பத்தியும் கதிர் சார் எழுதின டயலாக் எப்படி இருக்கும் தெரியுமா? ஏன் அத பத்தி உங்களுக்கு தெரியாதா? தெரியாது. உங்களுக்கும் தெரியாது, அந்த ஃப்ராடு சிவாவுக்கும் தெரியாது. எனக்கு தெரியும். ஏன்னா கதிர் சாரும் என்ன மாதிரி காதல தோத்தவர் தானே, அவருக்கு தான் தெரியும் காதல் தோல்விய பத்தின வலி. அந்த சிவா நல்லவன் இல்ல. நான் எப்படிலாம் காதலிச்சு தெரியுமா? இப்ப கூட அவன் ஞாபகம் வரும். வரும்போதெல்லாம் நான் எப்படி அழுவேன் தெரியுமா? ஆனா அந்த ஃப்ராடு பையன் அழுதுட்டு இருக்க மாட்டான். அந்த ஃப்ராடு பையன் தான் என்ன ஏமாத்திட்டு போயிட்டானே. அவன் எப்படி அழுவான்? அவன் சீட்டர், வெரி பிக் சீட்டர். அவன் சீட்டர், என்ன ஏமாத்திட்டா, என்ன ஏமாத்திட்டு போயிட்டா. அவன் கூட எப்படியெல்லாம் வாழணும்னு நினைச்சு தெரியுமா? போயிட்டான், என்னை விட்டு போயிட்டான். என் காதல புரிஞ்சுக்காம போயிட்டான். என்னை ஏமாத்திட்டா, சீட் பண்ணிட்டாக்கா, ஏமாத்திட்டா, ஃப்ராடு.
பாரதி, வினிதா என்னம்மா சொன்னா? அழுவுற சத்தம் கேட்டுச்சு, ஏன் அழுவுறா?
வினிதாவால இன்னும் அந்த சிவாவை மறக்க முடியல. அவளால மறக்கவும் முடியாது. வினிதா கிட்ட கதிரை காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்தேன். ஆனா வினிதாவோட கோவத்துக்கிட்ட இருந்தோம், அவளோட தோல்வி உணர்வு கிட்ட இருந்தோம் வினிதாவை மீட்கணும். இல்ல அவ வாழ்க்கைய தப்பாயிடும். கதிரை வினிதா காதலிக்கிறது சிவாவை பழி வாங்கறதுக்கு தான். கதிர் மேல இருக்கிற காதல் இல்ல, சிவா மேல இருக்கிற காதலும் கோவமும் தான் கதிர் மேல காதலா மாறிடுச்சு. கதிர் மலேசியா போயிட்டா தேவி மட்டும் இல்ல, வினிதாவும் பாவம்தான். இன்னொரு காதலன் தோத்துட்டா அப்புறம் அப்புறம் வினிதாவை நீங்க காப்பாத்தவே முடியாது. வினிதாக்குள்ள இன்னும் இன்னும் அந்த சிவா இருக்கான். சிவா இன்னும் அவ மனசுக்குள்ளதான் இருக்கான்.
அவங்க காதல் உடைஞ்சு போக நானும் ஒரு காரணம் பாரதி. இல்ல, நான் தான் காரணம், நான் மட்டும் தான் காரணம். எப்படியாச்சும் சிவாவை கண்டுபிடிச்சு வினிதாவோட சேர்த்து வைக்க முடியுமா? சொல்லு பாரதி, முடியுமா?
சிவா எங்க இருக்கான்னு தெரியுமா?
கொஞ்ச நாளாவே நான் அவனை எங்கேயுமே பார்த்தது இல்லப்பா. அவன் எங்க இருக்கானே தெரியல.
சிவா பத்தி வேற ஏதாவது தெரியுமா?
இல்லையே.
நீங்க சிவாவை பத்தின டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன், நாம கண்டுபிடிச்சிடலாம் அவனை.
சிவாவை கண்டுபிடிச்சா மட்டுமே இதுக்கு தேர்வு. இல்ல என்ன பண்றதுன்னு தெரியல.
அப்படியெல்லாம் சொல்லாத பாரதி, எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு என் பொண்ணை காப்பாத்திடுமா பிளீஸ்.
அம்மா, நம்பிக்கையா இருங்க, ஏதாவது நடக்கும், நல்லதே நடக்கும். தைரியமா இருங்க, நாங்க வரோமா.
ஐயோ கடவுளே, எல்லாமே நான் பண்ண தப்பு. என் மகளை காப்பாத்து.
என்ன பாரதி, இப்போ என்ன பண்றது? விட்டா அந்த கதிர் பையன் மலேசியாவுக்கு ஓடி போயிடுவான்.
அதுக்குள்ள அந்த சிவாவை நம்ம கண்டுபிடிக்கணும் ராம். அது மட்டும்தான் வழி.
என்ன பாரதி, முடியுமா இதெல்லாம்?
முடியணும். சிவாவை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா மட்டும்தான் இதுக்கு தீர்வு. வாங்க போலாம்.
போயிட்டான், என்னை விட்டு போயிட்டான்.
Sir, sir excuse me.
சொல்லுங்க மேடம்.
இவர் பேரு சிவா. இங்கதான் வேலை பார்த்ததா சொல்றாங்க. இப்போ எங்க இருப்பாருன்னு தெரியுமா?
சிவாவை நல்லா தெரியும். ஆனால் அவர் இங்கேருந்து போய் 2 வருஷம் ஆச்சு.
இப்போ எங்க இருக்காருன்னு தெரியுமா?
இல்லைங்க, இப்போ டச்சிலே இல்லை.
Phone number?
Phone number அவர் கூட ஒர்க் பண்ண பாலான்னு ஒருத்தர் நம்பர் இருக்கு.
ஆ ஆ கொடுங்க.
அவர்கிட்ட பேசினா டீட்டெயில் தெரியும்.
பாலா நம்பர் கொடுங்க.
சொல்லுங்க.
90 43 20 18 78.
43. ரொம்ப thanks.
Thank you sir.
ஓகேங்க.
இப்பயே பேசி பார்த்துடலாம் பாரதி.
சரி.
யாரா இருக்கும்? ஹலோ.
மிஸ்டர் பாலா,
ஆ எஸ், சொல்லுங்க.
என் பேர் பாரதி. சிவாவை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எந்த சிவா?
உங்க கூட ஒர்க் பண்ணாரே அந்த சிவா.
ஓ, அவரா? என்ன பேசணும்?
நேர்ல பேசலாமே.
ஓ அப்படியா? நீங்கள் வளசரவாக்கம் லக்ஷ்மி நகர் 3rd street வந்துருங்க, நானே இப்போ வந்துடுறேன்.
ஓகேங்க, thank you.
Okay.
என்ன பாரதி சொன்னாரு? சிவாவை பத்தி எதுவும் சொன்னாரா?
அவரோட பேச்ச சரியா புரிஞ்சுக்க முடியல. போன்ல பேசினா சரியா இருக்காது. நேர்ல போய் பார்த்தா ஏதாவது க்ளூ கிடைக்கும்.
ஆ ஓகே.
எனக்கு நம்பிக்கை இருக்கிறான். வாங்க போலாம்.
ஆ
ம் ம் இங்கதான். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த இடம் தானா?
இந்த இடம் தான். பாரதி, எதுக்கு இன்னொரு தடவை கால் பண்ணி பாருங்களேன்.
ம்.
ஹலோ.
பாலா சார், நீங்க சொன்ன இடத்துக்கு வந்துட்டோம். எங்க இருக்கீங்க?
ஆ, இந்த வந்துட்டேன் மேடம், வந்துட்டேன்.
என்ன பாரதி வந்துட்டு இருக்காராமா?
பக்கத்துல வந்துட்டாராம்.
ஆ பாரதி, இப்பவும் அவர் சிவா கூட வேலை பார்க்குறாரா?
எனக்கு அப்படி தோணல. வேலை பார்த்திருந்தா சொல்லிருப்பாரே.
பாரதி?
ஆமா சார், நான் தான்.
ஓ
பாலா சார், சிவா இப்போ உங்க கூட வேலை பார்க்கறாரா?
இல்லை மேடம், எது கேட்குறீங்க?
இல்லைங்க, ஒரு பர்சனல் விஷயமா தான்.
பயப்படாதீங்க, தப்பாலாம் இல்ல. எங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை, அத சிவாவால மட்டும்தான் தீர்க்க முடியும். அவரால ஒரு காரியம் ஆகணும்.
என் கூட தான் வேலை பார்த்தான், ஆனால் இப்போ வேலையில் இல்லை.
ரொம்ப நல்லவன். வினிதான்னு ஒரு பொண்ணை இப்போ பெரிய ஹீரோயினாக இருக்காங்க. வினிதாவும் சிவாவும் சின்ன வயசுலேருந்தே ஒன்றா படித்தவங்க. ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. வினிதா தான் முதல்ல சிவாவை காதலிச்சாங்க. வினிதா சினிமா ஹீரோயின் ஆனோன்னே சிவாவை கண்டுக்கல. ரொம்ப மனசு உடஞ்சிட்டான். ஒரு முறை தற்கொலை கூட ட்ரை பண்ணான். எப்படியோ காப்பாற்றிட்டாங்க. அவங்கள மறக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக டல்லாகிட்டே இருந்தான். திடீர்னு ஒரு நாள் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போனவன் தான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னே தெரிலங்க, காண்டாக்டே இல்லை.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.